வாங்க, இன்றைக்கி மல்லித்தழை வச்சு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இது வந்து ஆறு மாதத்துக்கு வேணாலும் கெடாது, ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சுட சுட இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் நல்லா வறுத்துக்கலாம். அதே கடாயில் வந்து அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பத்து வரமிளகாய் சேர்த்துருக்கிறேன். அதையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடயே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மல்லித்தழை சேர்த்துருக்கிறேன். அது நல்லா சுருங்கி வர அளவுக்கு வதக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இப்போ நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன் ஒரு மணி நேரம், அதையும் சேர்த்துக்கிட்டு அரைச்ச விழுதையும் சேர்த்திக்கலாம். இப்போ உப்பு போட்டு தேவையான அளவு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இப்போ கடாயில் வந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, உளுந்த பருப்பு, கடலப்பருப்பு, ஒரு பத்து போல் பூண்டு எடுத்துருக்க பொடியாக கட் பண்ணி வச்சது. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்க பொடியாக கட் பண்ணி வச்சது பத்து, அதையும் சேர்த்துட்டு கருவேப்பிலை ரெண்டு வரமிளகாய் கிள்ளி போட்டு தாளித்து விட்டு அப்படியே அரைச்சி வச்ச விழுதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துருங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு. அவ்வளோதாங்க. சுட சுட சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். வீடியோ எடுக்க எடுக்க சாதம் பிணைய பிணைய எனக்கு கூட எனக்கு கூடன்னு கேட்குறாங்க குழந்தைங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சீற்றால்.